எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். பாமக சார்ந்து இருக்கிற வன்னியர்கள் யார் பின்னாடி நிக்கணும்? பாமக தலைவர் அன்புமணி அவர்களுடைய பின்னாடி நிக்கணுமா, தைலாபுரம் அணியுடைய தலைவராக இருக்கிற ஐயா அவர்களுடைய பின்னாடி நிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக பல காணொலிகளை நம்ம பதிவு பண்ணிட்டே இருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை ஒட்டுமொத்த பாமக சார்ந்து இருக்கிற வன்னியர்களுக்கும் வந்து மீண்டும் ஒரு தெளிவான ஒரு அரசியல் புரிதலை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்துக்காக தான் இந்த காணொலியை நம்ம பதிவு பண்ண வந்திருக்கோம். ஏன்னா தொடர்ச்சியாக நாம வந்து செய்யற காணொலிகளில் வந்து பெரும்பகுதியா இருக்கிற பாமக சார்ந்து இருக்கிற வன்னியர்கள் வந்து நீங்க வந்து சரியா பேசுறீங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் தைலாபுரம் சார்ந்து இருக்கிற வன்னியர்கள் முழுவதுமாக என்னை வந்து திட்டுறதும் நம்மளை வந்து பலவிதமான விமர்சனங்களை வைக்கிறதும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அப்படி இருந்த ஒரு சூழல்ல நியூட்ரலா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற பல வன்னியர்கள் வந்து ஏன் விமல் வந்து நீங்க தொடர்ச்சியா வந்து பொலிட்டிக்கல் விஷயத்தை பத்தி பேசிட்டே இருக்கிறீங்க, தொடர்ச்சியா வந்து பாமகக்குள்ள நடந்துட்டு இருக்கிற சண்டைகள் சச்சரவுகள் அதை பத்தி ஏன் பேசிட்டே இருக்கிறீங்க, நாம் அதெல்லாம் தவிர்க்கணும் தானே, அதெல்லாம் விட்டுடுங்க, அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பேச வேண்டாம், அரசியலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு கலீஜான ஒரு இடத்துல இருக்கு, நாம் அதை பற்றியெல்லாம் பேசி வந்து சமூகத்தை பற்றிய புரிதல்களை ஏற்படுத்தி நம்ம எதையும் வந்து பெற போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பல வன்னியர்களும் சொல்றாங்க. இப்படி மூன்று தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா மூன்று விதமான விஷயங்கள் சொல்லப்படும் போது உண்மையாகவே வந்து ஒவ்வொரு இடத்துல வைக்கப்படுற குற்றச்சாட்டுகளை வந்து நான் இன்னைக்கு சொல்லலாம் பேசலாம் அப்படின்னு வந்திருக்கேன். குறிப்பா அன்புமணி அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இத்தனை ஆண்டு காலமாக அன்புமணி அவர்கள் வந்து என்ன வந்து வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு பண்ணியிருக்கிறாரு, பாமக சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கிறாரு, எதையுமே பண்ணது கிடையாது. அவரு சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தாரு. அந்த சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்து எத்தனை வன்னியர்களுக்கு எவ்வளவு நல்லதுகள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு, உங்களால வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியுமா, பேச முடியுமா அப்படின்ற பெரும் கேள்விகளை வந்து தைலாபுரம் சார்ந்து இருக்கிற வன்னியர்கள் வைக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி வந்து திமுக சார்ந்து இருக்கிற வன்னியர்களும் திமுக சார்பில் இருக்கிற அனைத்து சாதியை சார்ந்தவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவுக்கு நாங்கெல்லாம் வந்து பின்னாடி நிற்கிறோம் அப்படின்ற பேர் வழியில கடந்த 3-4 மாதங்களாம இந்த கேள்வியை முன் வச்சுட்டே இருக்கிறாங்க. எனக்கு தெரிந்த வந்து நான் நடந்து முடிந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கணக்குல வைக்கிறோம் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா பல கணக்குகளை வைக்கலாம். 40 ஆண்டு காலமாக ஐயா அவர்கள் செஞ்சுட்டு இருக்கிற அரசியலையும் நம்ம கணக்குல வச்சு பேசணும் அப்படின்னா இங்க பல வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை வெளிப்படையா பேசணும் அப்படின்னா எல்லாருக்குமே சங்கடம் தான் ஏற்படும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, 2022 தான் வந்து பாமகவுடைய தலைவராக வந்து அன்புமணி அவர்கள் வந்து தீர்மானிக்கப்படுறாரு, சொல்லப்படுறாரு. அதற்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய செயல்பாடுகள் கட்சிக்குள்ள என்ன நிகழ்ந்திருக்கு, வன்னியர் சமூகத்துக்குள்ள என்ன நிகழ்ந்திருக்கு அப்படின்னு எத்தனை வன்னியர்கள் நம்ம வெளிப்படையா பேசியிருக்கோம் அப்படின்னா யாருக்கும் பெரும்பகுதியா தெரியாது. 2022 வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுடைய தலைவராக வந்து இவர் ஆகிறாரு. ஆன பின்னாடி வந்து முதல் தேர்தல் வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலை வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக இருந்து ஏஎன்பி ஃபார்ம்ல வந்து கையெழுத்து போட்டு இவர் தான் கூட்டணியை வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்றாரு. முடிவு பண்ணி வந்து அந்த கூட்டணி வந்து 10 தொகுதிகளை வந்து நாடாளுமன்ற தொகுதிகளை பெற்று 10லயும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சிட்டோம். அப்படி இருந்த ஒரே ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு தான் தைலாபுரம் சார்ந்து இருக்கிற ஐயா அவர்கள் வந்து அன்புமணி அவர்கள் வந்து சரி கிடையாது, அவருக்கு தலைமை பண்பு கிடையாது அப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் தலைவராக வந்து நீடிக்கிறதுக்கான விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணிக்கு அருகதை கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அதையும் வந்து பல வன்னியர்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் ஓ ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா உண்மைதான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்பட வந்து பார்த்தீங்கன்னா பல வன்னியர்கள் வந்து நினைச்சோம். நானும் வந்து பார்த்தீங்கன்னா அதை உண்மை அப்படின்னு நினைச்சு கூட பல காணொலிகளை பதிவு பண்ணியிருக்கோம். ஆனா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அன்புமணி அவர்கள் வந்து என்னென்ன செஞ்சாரு, அந்த கூட்டணிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பெறப்பட்ட சில பணங்களை வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் செஞ்சார் அப்படின்னு பல வன்னியர்களுக்கு தெரியாது. ஏன்னா அன்புமணி அவர்கள் வந்து பொதுப்படையாக வந்து 108 வந்து விட்டாரு, அப்புறம் வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது குட்கா வந்து ஒழிச்சாரு, இப்படி வந்து படங்கள்ல வந்து சிகரெட் பிடிக்கிற காட்சிகள் வந்து வந்து அதுக்கு வந்து கீழே வந்து சில விஷயங்கள் வரும், புகைப்பிடித்தல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதுக்கெல்லாம் முழு காரணமாக இருந்தது வந்து அன்புமணி அவர்கள் தான். ஸோ இவ்வளோ பெரிய விஷயத்த பொதுமக்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கிறவர் வன்னியர் சமூகத்துக்கு ஏதாவது பண்ணாரா அப்படின்னு கேள்வி கேட்டால் பெரும்பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்ற பதில் தான் வந்து எல்லார்கிட்டையுமே இருக்கு. ஆனால் விமல்வர்மன் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்ட வரைக்கும், நாம விசாரிச்ச வரைக்கும், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்த விஷயம் வரைக்குமே அன்புமணி அவர்கள் வந்து 2022க்கு முன்பு என்னென்ன நல்லதை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கிறாரு, அதற்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு என்னென்ன நல்லதை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கிறான்னு ரெண்டு விதமாக வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கலாம். குறிப்பாக வந்து நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா இனமான தலைவராக இருந்த நம்மளுடைய மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா உணர்வாளராக ஒட்டுமொத்த வன்னியர்களும் பார்த்த மாவீரன் ஜெயகுரு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 52 நாட்கள் வந்து அப்போலோல வந்து இருந்தார். அந்த 52 நாட்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா யார் அவருக்கு வந்து பின்னாடி இருந்து அவருடைய அந்த ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டணங்களை கொடுத்தது அப்படின்னு சொல்லப்படும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அதை முழுக்க முழுக்க பெரும்பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களுடைய தரப்புல இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துட்டு இருக்கிறாங்க. ஐயா அவர்கள்கிட்ட கேட்கப்படும் போது நானே வந்து தைலாபுரத்துல இருக்கிற தேங்காய் விழுந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நானே பொழப்பு நடத்திட்டு இருக்கேன், என்ன போய் எங்கிட்ட போய் வந்து குருவுக்கு வந்து வைத்தியம் பண்றதுக்கு காசு கேட்டால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தைலாபுரத்துல சிரிச்சிருக்கிறாரு. இந்த சம்பவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2018 கேள்விப்படும் பொழுது நாமளும் வந்து பதிவு பண்ணோம். அப்படி பதிவு பண்ணும்பொழுது இப்போது வந்து பார்த்தீங்கன்னா பாமக தரப்புல இருக்கிற ஒட்டுமொத்த பேரும் விமல்வர்மனை திட்டுனாங்க, விமர்சனம் வச்சாங்க, எல்லாமே பண்ணாங்க. ஆனா நம்ம அன்னைக்கே வந்து இதை வந்து பேசியிருக்கோம். இப்படி இருந்த ஒரு சூழல்ல மாவீரன் ஜெயகுரு அவர்களுடைய பல விஷயங்களை வந்து அன்புமணி அவர்கள் தான் முன்னெடுத்திருக்கிறார். ஆனா எந்த கிரெடிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் ஜோப்பிக்குள்ள போகாம மொத்த கிரெடிட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களை தைலாபுரம் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டு இவர் வந்து ஒரு மிகப்பெரிய நிர்கதியான வந்து பார்த்தீங்கன்னா ஆளாகவே வந்து தற்போது வரைக்குமே காட்டப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் தாண்டி 2022 அவர் தலைவரானதுக்கு பிறகு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக வந்து 21 வன்னியர் குடும்பங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 17 தியாகிகள் தினத்துக்கு வந்து ஒவ்வொரு லட்ச ரூபாய் வந்து பணம் வந்து ஒவ்வொரு தியாகிகள் தினத்துக்கும் வந்து அவங்களுடைய செலவுக்காக வந்து கட்சியின் சார்பாக கொடுக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அன்புமணி அவர்கள் எப்பொழுது வந்து தலைவராக ஆனாரோ தற்பொழுது 2025 இந்த வந்து செப்டம்பர் 17 தியாகிகள் தினத்துக்கு வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கு 2 லட்ச ரூபாய் வந்து பணம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா தியாகிகளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கட்சியின் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஊர்ஜிதமான உண்மைதான். இது அன்புமணி அவருடைய தரப்புல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கே ஒழிய ஐயா தரப்புல இருந்து இல்லை. ஐயா தரப்புல இருந்து ஒரு அரை கிலோ ஸ்வீட் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்துட்டு ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துணியை வந்து வாங்கி கொடுத்துட்டு கடனை முடிச்சுட்டாங்க. புரியுதுங்களா? ஏன்னா உன்னதமான தலைவர், நமக்காக வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஆண்டு காலமாக உழைத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 21 குடும்பங்களுக்கு வந்து அவர் சார்பாக தற்போது நடந்துட்டு இருக்கிற இந்த சண்டையில கூட நான் இந்த சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிதா செய்யறேன் அப்படின்னு கூட வந்து ஐயா அவர்கள் செஞ்சிருக்கலாம். ஆனா ஒன்னத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா செய்யல. கேட்டா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு நீலி கண்ணீரை வடிப்பாங்க. இதையெல்லாம் தாண்டி வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வந்து முடிவான பின்னாடி கூட்டணிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சிகளும் வந்து பணம் வந்து பரிவர்த்தனை ஆகிறது உண்மைதான். அது எல்லா கட்சிகளுக்குமே பொருந்தும். அப்படி வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்த பணத்தை முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காக செலவு பண்ணியிருக்கிறாரு. இதையெல்லாம் தாண்டி 13 ஆண்டுகள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு சித்திரை முழு மாநாடு வந்து நடத்தப்பட்டது. அந்த மாநாட்டுடைய செலவுகள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படும் போது 75 கோடி ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா செலவாயிருக்கு. அந்த 75 கோடிகளும் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டுமே வந்து தொண்டர்கள்கிட்ட பணம் வசூலிக்க கூடாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் உத்தரவு போட்டு மாவட்ட செயலாளர்கள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க உங்களால முடிஞ்சதை வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க, உங்களால வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சதை கொடுத்த பிறகு பத்தலை அப்படின்னா பிரச்சனை கிடையாது, நான் வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக இருக்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சி நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா வழிநடத்த போறேன், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா செலவு பண்ணியிருக்கிறாரு. இதையெல்லாம் தாண்டி வந்து அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு கட் அண்ட் ரைட்டா சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா ஒரு ரூபா கூட வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டுக்காக நீங்க வாங்கக்கூடாது, அப்படி வாங்கினீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டேன் அப்படின்னா அன்றே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாவட்ட செயலாளர் பதவி வந்து பார்த்தீங்கன்னா பறிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாநாட்டுக்கு முன்ன வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தையும் வந்து அன்புமணி அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். ஆனா இதற்கு முன்பாகலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் என்ன அப்படின்னா என் கையில ஒண்ணுமே கிடையாது, நானே வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் வித்து மாங்காய் வித்து தான் பொழைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு விஷயமா இருந்தும் ஒட்டுமொத்த வன்னியர்களுடைய தலைமையில வந்து பார்த்தீங்கன்னா தலையில கட்டிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாம இருப்பாரு. ஆனா இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெல்ல மெல்லமாக அன்புமணி அவர்களுடைய தரப்புல இருந்து அவருடைய குணம் வந்து மாறி இருக்கு, செலவு பண்ணியிருக்கிறார். புரியுதுங்களா? என்னை நம்பி வரவங்களை ஒருவேளை சாப்பாடு கூட வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஆண்டு காலமாக வந்து பார்த்தீங்கன்னா திருப்தியாக தைலாபுரத்துல பொறுப்பாளர்கள் போனாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இவர் பெரிய ஒரு போட்டது கிடையாது. அதை மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா பனையூர்ல சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அவர்களே கிண்டல் பண்ணியிருக்கிறாரு. சாப்பாடு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காரங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு அவன் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வேலை பார்த்துட்டு இருக்கான் அப்படின்லாம் இவரே வந்து பேசுறாரு. அப்போ 40 ஆண்டு காலமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நம்பி உணர்வாளர்களாக வந்த வன்னியர்களுக்கு ஒருவேளை சாப்பாடு கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களால வந்து கொடுக்க முடியல அப்படின்னா அப்ப நீங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வந்து இந்த சமூகத்துக்கு கொடுத்துருவீங்க அப்படின்னு கேட்கப்படும் பொழுதுதான் பெரும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையே வெளிப்படுது. புரியுதுங்களா? ஏன்னா தைலாபுரத்துல ஒரு இடத்துல ஒரு டைம்ல வந்து தைலாபுரம் பயிலரங்கத்துக்கு வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுப்பாங்களா. அது எப்படின்னா குறிப்பிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணத்தை வாங்கிட்டு அந்த பணத்துக்கு ஏற்ற சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்களா. அந்த சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியா இருக்கிற வன்னியர்களுக்கு வந்து பசியிட போனவங்களுக்கு பத்தாதான். பத்தாத போது வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து சாப்பாடு வேணும் அப்படின்னா வந்து திரும்ப காசு கொடுத்து தான் வாங்கணுமா, கொடுக்கலாம் மாட்டாங்களாம். புரியுதுங்களா? அப்படி சொல்லப்படும் பொழுது ஐயா நீங்க யாரோ ஒருத்தர் சொல்லிட்டு இருப்பார் போல இருக்குது, நீங்க கொடுக்குற சாப்பாடு வந்து பத்தலை அப்படின்னு சொல்லும் போது இவரு வந்து எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா வன்மம் ஒரு கிண்டல் இருந்துச்சு அப்படின்னா, நீங்க அரை வயித்தோட போனாதான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போற வரைக்கும் என்னை பத்தி யோசிப்பீங்க, அதுக்காகத்தான் நான் அவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க சொல்றேன், நோயற்ற வாழ்வு அப்படின்னா சாப்பாடை கம்மியா சாப்பிடணும் அப்படின்னு கிண்டலா வந்து பார்த்தீங்கன்னா பேசினாராம். அதை தாண்டி அன்னைக்கு சிரிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க பொறுப்பாளர்கள். எதுவும் சொல்ல முடியல, என்ன என்ன யாரு போய் வந்து என்ன எதிர்த்து பேசிட முடியுமா, எதிர்த்து பேசினா வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துரும் அப்படின்ற அந்த பயத்திலேயே வந்துட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை சாப்பாடை கூட வந்து பார்த்தீங்கன்னா இவரை நம்பி வந்த வன்னியர்களுக்கு தற்போது பனையூர்ல போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துல போட்டது கிடையாது. பனையூர்ல அன்புமணி அவர்கள் வந்து என்னை பார்க்க வரவங்க என் சொந்தக்காரங்க கட்சிக்காரங்க அப்படின்னா வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா வயிறு நிரம்ப வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு போனோம். புரியுதுங்களா? அதற்கான ஏற்பாடுகளை தற்போது வரைக்கும் செஞ்சுட்டே இருக்கிறாரு. புரியுதுங்களா? ஏன்னா சொந்தம் பந்தம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா நம்மளை சாப்பிட வைக்காம அனுப்புவாங்களா? அந்த குணம் அன்புமணி அவர்களுக்கு இருக்கு. இதுதான் வந்து கிராமப்புறத்துல சொல்லுவாங்க, எச்ச கையில கூட வந்து பார்த்தீங்கன்னா காக்கா ஓட்ட மாட்டான் சிலர்லாம் அப்படின்னு. அப்படியாப்பட்ட ஒரு இடத்துல வந்து ஐயா அவர்கள் நிக்கிறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்த நேரடியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செய்யலாம், திருப்தியா வந்து பார்த்தீங்கன்னா வந்து போட்டோம் அப்படின்னு பண்றாரு. இதெல்லாம் பண்ணப்படும் பொழுதுதான் அவன் பணத்தை வச்சுக்கிட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கிறான், பணத்தை வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காரங்களை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுக்கிட்டான், பணத்தை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காரங்களை வந்து இழுத்துக்கிட்டான் அப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறாங்க. புரியுதுங்களா? ஆனா உண்மையா பார்க்கணும் அப்படின்னா 40 ஆண்டு காலமாக ஐயா அவர்கள் செய்ய வேண்டியதை பூரா சின்ன சின்னதாக மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் வந்து செய்யப்படும் பொழுதுதான் இந்த கட்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா சில பணங்கள் வரப்படும் பொழுதுதான் அது கட்சிக்காகவே இவர் வந்து வெளிப்படையா செலவுப்படும் பொழுதுதான் இங்க வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய சங்கடமாகி, ஏன்னா வந்த பணத்தை பூரா மொத்தமா அபேஸ் பண்ணி எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 4 பக்கம் பிரிச்சு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து போட்டு வன்னியர்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பட்ட நாமத்தை போட்டுக்கிட்டு இத்தனை ஆண்டு காலமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாரு. அதை வந்து சீரம் சிறப்பமா பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா GK மணி அவர்கள் தான். புரியுதுங்களா? அவருக்கு சில கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா போனதெல்லாம் 2022லேருந்து கட்டானதுனால தான் இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சங்கடம் ஆயிடுச்சு. ஐயோ என்ன வந்து நம்மளுக்கு இத்தனை ஆண்டு காலமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருந்தது எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு தைலாபுரம் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா களமிறங்கி இருக்கிறவங்க எல்லாருமே பெரும்பகுதியா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணத்துக்காக மட்டும்தான்றது தான் இங்க வெளிப்படையான ஒண்ணு. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள நிகழ்ந்துட்டு இருக்கு. புரியுதுங்களா? இதை எதையுமே புரியாம, இது எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியா வன்னியர்களுக்கு தெரியாம அரசியல் என்ற போர்வையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வந்து அலிகேஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த அலிகேஷன் சரியா தப்பா, நம்ம யார் பின்னாடி நிக்கணும், யார் பின்னாடி வந்து நம்ம போகணுன்ற எந்த சிந்தனையும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியா நாம தப்பை நோக்கியே வந்து பார்த்தீங்கன்னா நகர்ந்துட்டு இருக்குமோன்ற எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்குள்ள இருந்துட்டே இருந்ததுனாலதான் எனக்கு ஒரு கில்ட் ஃபீல் இருந்துட்டே இருந்துச்சு. புரியுதுங்களா? ஏன் தப்பு நடக்குது அப்படின்னா தப்புன்னு சொல்றதுல என்ன பிரச்சனை, தப்பானவர்களை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறதுல என்ன பிரச்சனை? தைலாபுரம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 40 ஆண்டு காலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் இந்த சமூகத்துக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னு என்ன கேட்டீங்க அப்படின்னா ஆமா செஞ்சாரு. புரியுதுங்களா? தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யறாருன்ற கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் என்ன செஞ்சாருன்ற கேள்வியை விட்டுட்டு தற்பொழுது என்ன செய்யறாருன்றத முன் வச்சோம் அப்படின்னா தான் நம்ம இங்க வருங்கால அரசியலை பத்தியே பேச முடியும். புரியுதுங்களா? அப்படி பார்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா இன்று வந்து அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுடைய தலைவராக ஆனதுக்கு பிறகு சீரும் சிறப்பமாக கட்சியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறாரு. ஆனா ஐயா அவர்கள் என்ன பண்றாரு, இன்னைக்கு வரைக்கும் நீலி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு எங்கிட்ட பணம் கிடையாது, காசு கிடையாது, ஒண்ணும் கிடையாது, மண்ணு கிடையாது, எதுவும் பண்றது கிடையாது, இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வன்னியர்களுடைய தலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் மிளகா அரைக்க முடியுமோ மிளகா அரைக்கிறதுக்கான வேலையை பாக்குறாரு. ஸோ அப்போ வன்னியர்கள் நாம வந்து பார்த்தீங்கன்னா யாரை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா போகணும், பாமக சார்ந்து இருக்கிற வன்னியர்கள் அப்படின்ற முடிவை நீங்க தான் எடுக்கணும். புரியுதுங்களா? தைலாபுரத்துல பொறுப்பு கொடுக்குறாங்க, அங்க 4 பேர் நம்மளை பாக்குறாங்க, ஐயாவை நேரடியா பார்க்க முடியுது, ஒரு மேடையில போய் உட்கார வைக்கிறாங்கன்றதுக்காகலாம் வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்க பொறுப்பு வாங்கிட்டு போகாதீங்க. அதனால வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு எந்த நல்லதும் நடக்காது. அதையெல்லாம் தாண்டி வந்து நம்ம இன்னொரு உண்மையை உடைச்சு பேசணும் அப்படின்னா இப்போ வந்து நாம் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக ஊர்ஜிதமான உண்மை. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா 40 வருடங்களுக்கு முன்னாடி, 20 வருடங்களுக்கு முன்னாடி ராமதாஸ் அப்படின்ற ஒருவரை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்திலிருந்து அரசியல் விஷயத்திலிருந்து பிடுங்கி எரிஞ்சிட்டா இந்த சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா உடைச்சிடலாம் அப்படின்னு வந்து பலர் கங்கணம் கட்டினாங்க. வன்னியர் சமூகத்துக்குள்ளே கங்கணம் கட்டினாங்க. பல கட்சியை சார்ந்தவர்கள்லாம் கங்கணம் கட்டின போது வந்து ஒட்டுமொத்த வன்னியர்கள் அவரை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ட் பண்ணோம்ல, புரியுங்களா? ஏன்னா ராமதாஸ் அப்படின்ற ஒரு பிம்பத்தை உடைச்சா வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியா உடைச்சு வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் பண்ணலாம். வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா சுக்குநூறா வந்து பார்த்தீங்கன்னா நொறுக்கலாம் அரசியல் ரீதியாக, புரியுதுங்களா? ஸோ அதே போல இன்னைக்கு அன்புமணி அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையை நொறுக்கிட்டா ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய வந்து பார்த்தீங்கன்னா அரசியலையுமே நொறுக்கிடலாம், புரியுதுங்களா? இதுதான் அனைத்து கட்சிகளுடைய வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிளானே, புரியுதுங்களா? அந்த பிளானுக்கு தைலாபுரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்து ஊதுது அப்படின்னா அப்ப வன்னியர்கள் நாம வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தெளிவா இருக்கணும். ஒருவேளை அன்புமணி அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடைச்சிட்டு அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிடலாம் அப்படின்னு இங்க இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா சில்லறை வன்னியர்கள் வந்து யோசிச்சோம் அப்படின்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 50-100 வருடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை பின்னோக்கி இழுத்துட்டு போயிடுவாங்க.
அரசியல் ரீதியாக நம்மளுக்கு ஒரு பெரும் பலம் இருக்கு பாருங்க, புரியுதுங்களா? அந்த பலத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை வந்து இழுத்துட்டு போயிடுவாங்க. பாமகவுடைய பலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக இருக்கிற வன்னியர்களுக்கு நல்லதை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குது, புரியுதுங்களா? மற்ற கட்சியில இருக்கிற வன்னியர்களுக்கு நல்லது கொடுக்குது. ஸோ அப்போ பாமகவுடைய பலத்தை வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சிட்டா, புரியுதுங்களா? இனிமேல் இன்னும் கொஞ்ச காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு உடம்புல வந்து புது ரத்தம் ஓடலை, புரியுதுங்களா? அவர் வந்து இன்னைக்கு வந்து தள்ளாடுற வயசுல தான் அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா கையை பிடிச்சி கை தாங்களை தான் கூட்டு போறாங்க. இருக்கிற வெளிப்படையான உண்மை, கஷ்டமா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் உண்மை, புரியுதுங்களா? இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஓடி ஆடி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கெல்லாம் ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா செய்ய போறது கிடையாது, ஒன்றும் பண்ணவும் முடியாது, புரியுதுங்களா? ஒரு இடத்துல உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கலாம் இருக்கிற காலம் வரைக்கும், அது மட்டும்தான் அவரால் செய்ய முடியுமே ஒழிய ஓடி ஆடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா செய்ய முடியாது. அப்படி இருக்கும் ஒரு சூழலை அவரை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை இழுத்துட்டு போய் அங்க வந்து பார்த்தீங்கன்னா அடிமாடு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்களாக மாத்தி விட்டுட்டா அவருடைய இறப்புக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை கூறு போட்டுடலாம். வன்னியர்களை ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக உடைச்சு எடுத்துடலாம், புரியுதுங்களா? அப்படி உடைச்சு எடுத்துட்டா யாருக்கு நல்லது அப்படின்னு பார்த்தா இங்க வன்னியர்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சிலர் இருக்காங்களா, அவங்களுக்கு நல்லது. திமுக, அதிமுக, பிஜேபி, இன்னும் ஏகப்பட்ட கட்சிகள் இருக்கு பாரு, அனைத்து கட்சிகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லது. தற்பொழுது விஜய் கூட வந்திருக்கிறார், இவங்களுக்கெல்லாம் நல்லது, புரியுதுங்களா? அதை நாம உடைக்காம வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும் அப்படின்னா அன்புமணி அவர்களுடைய அந்த அரசியல்ன்றது வன்னியர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா பலத்துக்கான அரசியல், புரியுதுங்களா? அதை உடைச்சி எந்த இடத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் விட்டுறக்கூடாது. விட்டுட்டோம் அப்படின்னா 50 ஆண்டு காலம் நம்ம பின்தங்கி போயிடுவோம், புரியுதுங்களா? இதை வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உணருன்றதுக்காக தான் மீண்டும் மீண்டும் நம்ம இந்த விஷயத்தை ஒட்டுமொத்த வன்னியர்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா வன்னியர்களுக்கு தான் புத்தி இல்லையே, வன்னியர்களுக்கு தான் யோசிக்கிற விஷயம் இல்லையே, புரியுதுங்களா? நாம மீண்டும் மீண்டும் வன்னியர் சமூகத்துடைய வருங்காலத்துல என்ன நடக்குது அப்படின்ற விஷயம்லாம் இல்லை. இன்னைக்கு என்ன நடக்குது, எனக்கு பொறுப்பு கொடுக்குறாங்களா ஓடிடுவேன், எனக்கு வந்து இப்ப இது கொடுக்குறாங்களா நான் ஓடிடுவேன் அப்படின்ற இடத்துல மட்டுமே வன்னியர்கள் வந்து ரொம்ப குறுகிய பார்வையிலே நம்ம இருந்துட்டு இருக்கோம். அரசியல் பற்றிய புரிதல் கிடையாது. அன்புமணி அவர்களுடைய அரசியலை உடைச்சா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா பின் விளைவுகள் நடக்கும். அன்புமணி அவர்களுடைய குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா உடைஞ்சு போச்சுன்னா அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா வன்னியர்களுக்கு அதனால வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லாஸ் இருக்கு, புரியுதுங்களா? இதைத்தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்றோம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துடைய வலிமையை நீங்க கூட்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா, அங்க இல்ல கூட்டிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நாம வந்து பார்த்தீங்கன்னா குப்பத்தெருக்கு போயிடுவோம், புரியுதுங்களா? நம்மளை வந்து உடைச்சு எடுத்துருவான், செதில் செதிலா உடைச்சிருவாங்க. அப்ப நம்மளுடைய பலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா உடைக்க முடியும். இதை தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கோம். அதனால தான் இங்க இந்த பக்கம் அந்த பக்கம்லாம் கிடையாது, ஒரே ஒரு பார்வை தான். அன்புமணி அவர்களுடைய பின்னாடி நிக்கிறது தான் சரியானது, புரியுதுங்களா? நீங்க ஓட்டு போடுங்க, ஓட்டு போடாதீங்க, நீங்க திமுகவுக்கு போடு, அதிமுகவுக்கு போடு, நீ அங்க போடு இங்க போடுன்ற இடத்துக்கே நான் வரல. நாம தற்பொழுது நடந்திருக்கிற விஷயத்துல யார் பின்னாடி பலமா நிக்கணும் அப்படின்னா அன்புமணி அவர்களுடைய பின்னாடி நிற்பதுதான் நமக்கு நல்லது, புரியுதுங்களா? இது தானாவே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய சமூகம் வந்து செய்யுது. பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களுக்கும் அந்த குணம் இருக்கிறதுனால இன்னைக்கு 90-95% வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் பெரும்பகுதியா சின்ன ஒரு பக்கம் தான் நிக்கிறோம். அது சரியும் கூட, புரியுதுங்களா? அந்த இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நஞ்சு பேராவது வந்து பார்த்தீங்கன்னா அங்க போகாதீங்க, விட்டுருங்க வந்து பார்த்தீங்கன்னா. அதனால உங்களுக்கு நல்லது கிடையாது, இந்த சமூகத்துக்கு நல்லது கிடையாது, வருங்கால தலைமுறைக்கு நல்லது கிடையாது. புரியுதுங்களா? அதனால வன்னியர்கள் மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா சிந்திக்கணும். ஏன் வந்து நாம அன்புமணி அவர்களுடைய பின்னாடி நிக்கணுன்றதுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. புரியுதுங்களா? அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, போயிருக்கிறாருன்றதெல்லாம் கடந்த 3 வருடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கிறாருன்றத நம்ம சொல்லியிருக்கோம். புரியுதுங்களா? இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் செய்யாம போனார் அப்படின்னா அன்புமணி அவர்களுடைய அரசியல் வாழ்க்கைன்றது வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியா மாறிடும். இதை நம்மை விட வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மிக பெருசா தெரியும். புரியுதுங்களா? வாழ்ந்து முடித்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவுக்கு பின்னாடி நிக்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா நின்று ஒன்னத்தையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெற போறது கிடையாது. இத்தனை ஆண்டு காலமாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன பெற்றிருக்கோம்? ஒன்னும் பெறல. இனிமேல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால பெற முடியாது. புரியுதுங்களா? அதை வன்னியர்கள் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும். அரசியல் ரீதியாக நம்ம தொடர்ச்சியா இப்படியாப்பட்ட சிந்தனைகளை வந்து நம்ம யோசிக்கல, நம்மளுக்கு அந்த புரிதல் இல்லை, அரசியல் சிந்தனைகள் இல்லை அப்படின்னா சீரியஸா சொல்றேன் பாருங்க, நம்மள ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா பந்தாடிட முடியும். புரியுதுங்களா? இந்த ஈகோன்றதெல்லாம் ஒதுக்கி வச்சிருங்க. எனக்கு அன்புமணி பிடிக்காது, எனக்கு ஐயாவை பிடிக்காது, ஈகோக்குள்ளே நான் வரல. நான் மீண்டும் மீண்டும் சொல்றது என்னன்னா, இந்த சமூகத்துடைய வலிமை, இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க வலிமையா நிக்குது அரசியல் ரீதியா, அதை நாம உடைச்சோம் அப்படின்னா ஒரு சுப்ரீமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதை இருக்குன்னா அந்த விதை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரிய மரமா மாறி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பட்டு போற ஸ்டேஜ்ல நிக்குது. யாரு? ஒரு சுப்ரீமா இருந்த ஐயா அவர்கள். ஆனா இந்த காலகட்டத்துல நம்மளுக்கு இன்னொரு ஒரு சுப்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து கிடைச்சிருக்கு, அன்புமணி அவர்கள். ஸோ இந்த ரெண்டு விதைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விதையை வந்து பார்த்தீங்கன்னா நாம தூக்கி ஓரமா வந்து உட்கார வச்சுட்டு நீங்க சாஞ்சி இருங்க, நாங்க வந்து பார்த்தீங்கன்னா பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த தலைமுறையா நிக்கிற இன்னொரு சுப்ரீம் விதையை பின்னாடி வந்து நாம ரொம்ப ஸ்ட்ராங் ஜோனா நிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா வச்சுங்களேன், வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியா துண்டாட முடியும், ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை பிரிக்க முடியும். புரியுதுங்களா? நம்மளை பிரிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 50-100 வருடங்கள் வந்து நம்மளுக்கு அரசியல் ரீதியாக கிடைக்கின்ற அனைத்து விஷயங்களையும் வந்து நம்மளுக்கு பால்படுத்த முடியும். 40 ஆண்டு காலமாக நம்ம போராடிட்டு இருக்கோம் வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடுக்காக. புரியுதுங்களா? புரிஞ்சுக்குங்க. அன்புமணி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டோம் இல்லை ஒழிச்சிட்டோம் அப்படின்னா நாம இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பின்தங்கி போயிடுவோம். இதை வன்னியர்கள் புரிஞ்சுக்கணும். நான் அதுக்காகத்தான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறேன். அரசியல் ரீதியாக தொடர்ச்சியாக காணொலிகளை பதிவு பண்றீங்க, சொல்றீங்க, போறீங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. புரியுதுங்களா? எனக்கு இதனால எந்த நல்லதும் வந்து நிகழ போறது கிடையாது. ஆனா வன்னியர்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா நாம சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆணித்தனமா முடிவெடுத்து தான் ஆகணும். நம்மளுடைய சிந்தனைகளை வந்து பார்த்தீங்கன்னா சரியாக அந்த நெறிப்படுத்தி தான் ஆகணும். நமக்கு அரசியல் ரீதியாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஈகோ எல்லாம் தள்ளி இதனால நமக்கு நல்லது நடக்குதான்றத யோசனை தாண்டி நம் சமூகத்துக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா இதனால் வலிமை ஏற்படும், இந்த நம்ம சமூகத்துக்கு என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் ஒட்டுமொத்த வன்னியர்களுமே சிந்திக்கணும். புரியுதுங்களா? அந்த சிந்தனை தான் நம்மளை ஒற்றுமைப்படுத்தும், நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா வலிமைப்படுத்தும். புரியுதுங்களா? அந்த வலிமையை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் பயணப்படணும். புரியுதுங்களா? வீழ்ந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் போய் வீழக்கூடாதுன்னு சொல்லிட்டு வன்னியர்களுக்கு இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த வன்னியர்களுக்கும் சொல்லிக்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த மற்ற அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் சொல்லிக்க விரும்புறேன். நாம நிற்க வேண்டியது நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்காக நாம பாதுகாக்க வேண்டியது அன்புமணி அவர்கள். புரியுதுங்களா? நாளை அவர் இந்த சமூகத்துக்கு செய்யல, செய்யாம போனாரு, செய்யாம விட்டுட்டாரு அப்படின்னு இனிமேல் நாம பேசுவோம். புரியுதுங்களா? இப்போது வந்து பார்த்தீங்கன்னா நாம நிற்க வேண்டிய இடம் அன்புமணி அவர்கள் தான். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.